வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம பகவான் சாவித்திரிக்கு வந்து ஏழு பெயரிட்டு அழைத்தார் அப்படின்ற ஒரு மெசேஜை போட்டிருந்தீங்க. அதை நாங்கள் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷம். அதை பற்றி எங்களுக்கு இன்னைக்கு நிறைய சொல்லுங்கள் சார். அதே போல் சாவித்திரி வந்து யமனை வந்து சாதுரியமாக ஜெயிச்சு வெளியே வந்தாங்க அப்படின்ற ஒரு செய்தியை நாங்கள் கேள்விப்பட்டோம். அதனுடைய விரிவாக்கமும் இன்னைக்கு எங்களுக்கு கொடுங்க சார்.
யமனை பொறுத்தவரை நம்முடைய பார்வை வேறு, பகவான் அரவிந்தரும் சாவித்திரியும் பார்த்த பார்வை வேறு. இந்த இடத்துல சாவித்திரி யமன் மீது ஒரு பேரன்பு காட்டி, ஒரு பேராமூர் அன்பு காட்டி, ஒரு உடானிமைசோட காதலை காட்டி, மிக பவ்யமாக நயமாக சாதுரியமாக அவள் பழகி தன் காரியத்தில் வெற்றி பெற்றாள். அந்த முறை நாம் அறிந்து கொள்ளணும்னு பகவான் தன் யோக வாழ்க்கையில் உறுதியாக சொல்கிறார். சாவித்திரி யமனோட கான்ஃபேபுலேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதாவது சம்பாஷணை செய்தால், சம்பாஷணைன்னா அரவிந்தர் பயன்படுத்திய ஒரு புது வார்த்தை இது. ரொம்ப நயமாக, ரொம்ப கைண்டாக, அழகாக பேசினால், இனிக்க இனிக்க பேசினால் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பேசினால் தன் உடன் கலந்த சாவித்திரியோட சத்தியவான் உயிர் தன்னோட கலந்தது. தன்னோட கலந்த உயிரை, அந்த ஆன்ம சக்தியை யமனிடம் கொடுத்து விட்ட பிறகு எப்படி திரும்பி பெற்றாள் என்பதை நாம் பார்த்தால் அது பேராமூர் பேரன்பாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அந்த கோணத்தில் பார்த்தா உண்மை அப்படிதான் இருக்கு. ஒரு வருஷம்தான், ஆனால் அவள் சாவித்திரி வாழ்க்கை முறை ஒரு அபாரமான, நம்ம பெண்கள் இனத்துக்கே பெருமை சேர்க்கும்படி அவள் நடந்து கொண்டாள். சாவித்திரியினுடைய வாழ்க்கை பயணத்தை நாம் பின்பற்றுவோமானால் இந்த லோகத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாம் தெய்வத்துக்கு சமமாக கருதப்படுவார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த வாழ்க்கை முறையை யமனிடம் கடைபிடித்தார். அதுதான் விசேஷம். மாப்பிள்ளை தேடியதும் அவள்தான். தேடுகிற அறிவு இது நம்ம ஊர்ல இப்ப இல்லை. மணாளனை தேர்வு செய்யும் அறிவு, தேர்வு செய்யறதுலயும் நம்ம கோட்டை விட்டுருவோம். ஆனால் சாவித்திரி அழகா தேர்வு செஞ்சா. ஒரு வருஷத்துல இறந்துருவான்னாலும் தேர்வு செய்து அந்த ஆன்ம சந்தோஷத்தை எப்போதும் உடன் வைத்திருக்கும்படி வெற்றி பெற்றாள் இல்லை, சரித்திரம் படைச்சா இல்லை. அதை நாமளும் செய்யணுங்கிறார் அரவிந்தர். சாவித்திரி ஏதோ கதை இல்லை, நமக்கான ஒரு களம், நம்மளை தயார்படுத்துறார். அவனை மனமுடிப்பதில் கூட அவள் உறுதியாக இருந்தாள். நம்ம ஊர்ல இருக்கீங்களா, காதல் பண்ணாலே உறுதியாக இருக்கிறது இல்லை, அப்புறம் எங்க அரேஞ்ச் மேரேஜில் உறுதியாக இருக்க போகிறோம்? அவகிட்ட இருக்கிற அந்த மனப்பாங்கு தான் அவளுடைய மனோபாவங்கள். இங்கே ரொம்ப உயர்வாக அரவிந்தர் சொல்கிறார். ஒரு ஆண்டு முடிகிற அந்த தவத்தில் அவள் பெற்றிருந்த அந்த உயர் ஞானம் இருக்குல்ல, சொல்லி மாளாது. ஒரே வருஷம்தான். நமக்கெல்லாம் ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அந்த ஞானம் வராது. ஒரே ஒரு வருஷத்தில் சாவித்திரி பெற்ற ஞானத்தை அரவிந்தர் ஐம்பது ஆண்டு கால தன் தவ வாழ்க்கையில் என்ன அழகாக சொல்லியிருக்கார். பெண்களுக்கெல்லாம் இது ஒரு மகத்தான நூல். சாவித்திரியை அவர் பல்வேறு பெயரிட்டு அழைக்கிறார், பெருமைப்படுத்துகிறார், உயர்ந்து சொல்கிறார். அவருடைய பார்வையிலே, அவர் பார்க்கிற விதத்திலே அவளினுடைய அந்த அழகை, தன்மையை, குணாதிசயத்தை, அவளுக்குள் இருக்கிற ஆத்ம பலத்தை, அவளுடைய ஆளுமையை அவர் வர்ணிக்கிறார். ஏழு பெயரா? எத்தனையோ பெயர். அதில் ஏழு பெயரை பார்க்கலாம். முதல் பெயர் லியூமினஸ் வாஸ்ட் அண்ட் வாய்டு அப்படின்னு சாவித்திரியை சொல்றார். தன் உள் உறையும் ஆன்மாவின் ஒளியை ஒளி வீச செய்பவளே சாவித்திரியை பார்த்து சொல்றார். ரெண்டாவது radiant of delight from spirit, அதாவது சோல் அப்படிங்கிற, அப்படின்னா ஆன்ம ஒளி வீசும் அகத்துடையவளே சாவித்திரி அவர் கூப்பிடுற விதம். மூன்றாவது இன்டர்பிரேட்டர் ஆஃப் டிவைன் லா, சாவித்திரியை பார்த்து சொல்ற வார்த்தை அப்படின்னா தெய்வீக சட்டங்களை விழிப்புடன் நடத்துபவள். கண்ணா பெண்ணான்னு தான் இஷ்டம் போலாம் செய்யல, விழிப்போடு சட்டத்தை ஹேண்டில் பண்றா, செயல்படுத்துறா. எமனை பார்த்து எங்க வீட்டுக்கார உயிரை கொடுத்துருன்னு ஏனோ தானோன்னுலாம் கேட்டில்ல, சட்டத்தை மதிக்கிறாள், தெய்வீக சட்டத்தை விழிப்போடு நடத்துகிறாள். எப்படி? என்னோட கணவர் எனக்குன்னு இருக்கிறவர், அவர் இல்லாமல் நான் எதுவும் செய்ய முடியாது, அதுதான் என்னோட ஆன்மா, அது இருந்தால் தான் இந்த உலகத்தில் நான் வந்த காரியத்தை நிறைவேற்ற முடியும், என் ஆன்மாவாகிய என் உயிரை கொடுத்து விடு, சிவனில்லையேல் இந்த சக்தி இல்லை என்று நியாய தர்மத்தோடு சட்டங்களை பேணுகிறாள். அங்கே என்னமோ தானோன்னு சும்மா என்னத்தையோ ஒன்று கேட்கல, நீ எனக்கு எது கொடுத்தாலும் அதுக்கு நிகராகாது, அது நீ கொடுக்காம நான் தனியாக இருந்து என்ன பண்ண முடியும்? சத்தியவான் இல்லாமல் இந்த சாவித்திரி என்ன பண்ண முடியும்? சிவன் இல்லாமல் இங்கே என்ன பண்ண முடியும்? நீ யோசிச்சுப்பாரு அப்படின்னு தெய்வீக சட்டங்களை அவள் நடத்துகிற விதம் விழிப்போடு மதிச்சு நடக்கிறாங்கிறார் அரவிந்தர். அப்படிப்பட்டவளே சாவித்திரி சொல்றார். நான்காவது instrument of a supreme design. நாமளும் தான் டிசைன் ஆகிருக்கிறோம், இந்த உலகத்தில் வந்திருக்கோம். நம்ம டிசைனை அவர் பெருசாக சொல்லலை, சாவித்திரியை பார்த்து சொல்றார், instrument of a supreme design. சாதாரண டிசைன் இல்லை, உயர் பரம்பொருளின் மனித உருவாக படைக்கப்பட்டவளே. அப்ப நாமெல்லாம் நம்மள அவர் அப்படி பார்க்கல, அரவிந்தர் சாவித்திரியை மட்டும் அப்படி பார்க்கிறார். உயர் பரம்பொருளின் மனித உருவமாக படைக்கப்பட்டவளே, நீ சாதாரண படைப்பா இல்லை சாவித்திரி அப்படின்னு அவளை பார்த்து பெருமையா சொல்றார். ஆனா அந்த சாவித்திரியும் நாமளும் ஒண்ணுதாங்கிறது பின்னாடி அரவிந்தர் சொல்றார். அதனால நம்ம பெருமைப்பட்டுக்கணும். நம்மளதான் உயர்வா சொல்றார், ஆனா நாம தான் உயர்வா எடுத்துக்கிறது இல்லை. ஐந்தாவது, spirit shall look out through மேட்டர்ஸ் கேஸ் அப்படின்னா அவள் பார்க்கும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருள்களிலும் இருக்கும் ஜீவனும் தெரியும். சாவித்திரி பார்க்கிற பொழுது எல்லா பொருள்களுக்குள்ளே இருக்கிற ஜீவனும் இவளுக்கு தெரியும். அப்படிப்பட்டவளே. இப்ப நாம உலகத்துல பொருள் பார்க்கிறோம், எல்லா பொருளையும் பார்க்கிறோம். டேபிளாக தான் தெரியுது, சேராக தான் தெரியுது, புருஷனா தெரியுது, மாமியாரா தெரியுது, ஃபேனா தெரியுது, காரா தெரியுது. ஆனா சாவித்திரிக்கு அந்த காருக்குள்ள இருக்கிற ஜீவன் தெரியும், அந்த டேபிளுக்குள்ள இருக்கிற ஜீவன் தெரியும், அந்த மாமியாருக்குள்ள இருக்கிற ஜீவன் தெரியும். அவர் பார்க்கும் பொருளிலெல்லாம் ஜீவனை கண்டுபிடிக்கும் ஆற்றல் படைத்தவளே சாவித்திரி. எங்க உயர்த்துறார் அவர். அவள் லேசா யாரையும் பார்க்கறதில்லை, அந்த ஜீவனை பார்க்கும் ஆற்றல் உள்ளவள். ஆனா அது நமக்கு இல்லையே அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். நம்ம ஒருத்தரை பார்த்தா பொருளாக தான் பார்க்குறோம், அந்த பொருளுக்கு பின்னால் உள்ள ஸ்பிரிட்டை, ஜீவனை, அந்த ஒளியை பார்க்குறோம்னா இல்லை. ஆனா சாவித்திரி அப்படி இல்லைன்னு சொல்றார். அப்படிப்பட்ட சாவித்திரியேன்னு ஒரு பேர் வைக்கிறார். அடுத்து ஆறாவது, matter shall reveal the spirit gaze அப்படின்னு சொல்றார். உலகத்து பொருள்களிலும் உள்ள ஜீவன் தன் முகத்தை அவளுக்கு வெளிப்படுத்தும். சாவித்திரி என்ன பாரேன், சத்தியவான் காட்டுல மரங்கள் சொல்லும், ஏ சாவித்திரி என்ன பாரேன், அங்கே வீசுகிற தென்றல் காற்று, ஏ சாவித்திரி என்ன பாரேன், அங்கே மலர்ந்து மலர்களாக காட்டை வண்ணமயமாக்கி இருக்கிற அந்த வாசனை மலர்கள், சாவித்திரி என்ன பாரேன், அங்கே இருக்கிற விலங்குகள் என்ன பாரேன், நறுமணம் என்ன பாரு சாவித்திரி என்ன பாரு, எல்லா பொருள்களில் உள்ள ஜீவன்கள் என்னை பார் என்னை பார் என்று சாவித்திரியிடத்திலே கேட்டுக்கொள்கிறது. சாவித்திரி எப்பேற்பட்டவள்? எல்லா ஜீவனும் தன்னை பார் என்று கேட்டுக்கொள்ளுமா. அப்படிப்பட்டவள் தான் சாவித்திரி. நம்ம கிட்ட எந்த ஜீவனாவது வந்து என்னை பாருன்னு சொல்லியிருக்க? அப்படியே சொன்னாலும் பார்த்துருவோமா? அப்படியே பார்த்தாலும் மதிச்சிருவோமா? இங்க கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்கணும். அவர் சொல்றார் ஏழாவது, truth shall dictate their thought, speech and act அப்படிங்கிறார். உண்மையினுடைய சாநித்தியம் அவள் எண்ணங்களிலும் அவள் பேச்சுக்களிலும் அவள் செயல்களிலும் தன் ஆற்றலை வெளிப்படுத்துபவள். என்ன வெளிப்படுத்துறா? அந்த உண்மையுடைய சாநித்தியம். இப்ப நான் உண்மையை பேசுறேன் உண்மையை பேசுறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த உண்மை செயல்கள் இருக்கணும் இல்லை, இந்த உண்மை பேச்சுக்கள் இருக்கணும் இல்லை, இந்த உண்மை எண்ணங்கள் இருக்கணும் இல்லை. அவளுடைய எண்ணங்களிலும் செயல்களிலும் பேச்சுக்களிலும் அந்த தெய்வீக சாநித்தியம் நிறைந்திருந்ததுன்றார். அப்படிப்பட்டவளே அரவிந்தர் பார்வையில சாவித்திரியை இப்படி உயர்த்தி பார்த்து சொல்லக்கூடிய உலகத்துல வேற பெண்மணி எங்கேயாவது இருக்கா? அரவிந்தர் போற்றிய புகழ்ந்த இந்த சாவித்திரி போன்ற உயர்தரமான அந்த அதிஉன்ன வார்த்தைகளை மகான் பயன்படுத்துகிற மாதிரி எந்த பெண்மணியையாவது எந்த காவியத்திலேயாவது எந்த விதமான உபனிஷதங்களையாவது நம்ம பார்த்துருக்கோமா? எந்த வேதங்களையாவது? அப்போ மகான் சாவித்திரியை பார்த்த விதம்தான் அவர் யோகத்துல நம்மளையும் பார்க்குறாரு. ஆனா நாம அதை மாதிரி அவர் பார்வைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை உருமாற்றிக்க தெரியல, அவர் நம்மளை உருமாற்றிக்க சொல்லி எதிர்பார்க்கிறாரு. யார் மாதிரின்னா அந்த சாவித்திரி மாதிரி. அரவிந்தர் எதிர்பார்ப்பு சாவித்திரியை பாராட்டுவது புகழ்வது என்பதல்ல, அந்த புகழ்ச்சிக்குரியவர் போல் நீங்களும் வர வேண்டும், நீங்கள் ஆக வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேங்கிறார் இந்த யோகத்துல. ஆனால் நம்ம அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்போ சாவித்திரியை அவர் நமக்கு சொன்ன விதம் என்னன்னா, அவள் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் வாழ்ந்தாள், அவள் ஆன்ம விழிப்போடு வாழ்ந்தாள், அவள் மூன்று முப்பெரும் சக்திகளை சந்தித்து அவள் மேலும் பயணித்து அர்த்தநாரீஸ்வரரை அறிந்தாள். பிரபஞ்ச அன்னையினுடைய ஸ்பரிசத்தினாலே, தொழுதலினாலே, ஆசீர்வாதத்தினாலே அவள் சாதாரண பெண்மணியாக சத்தியவானுடன் தனக்கு விதிக்கப்பட்ட நாளில் காட்டுக்குள் சென்றால் கணவனுடைய உயிரை யமனிடத்திலே கொடுத்துவிடும் சூழல், யமனோடு சம்பாஷணை செய்து அவன் பாதையை விட்டு என் பாதைக்கு வா என்று யமனை தன் வழிக்கு கொண்டு வராமல் அவன் வழியிலே போய் தன் வழிக்கு யமனை கொண்டு வந்து வெற்றி பெற்ற சாவித்திரியின் சாதுரியம் இது உலகம் அறியாத ஒன்றுதானே. சாகாவரம் பெறுவதற்கு இந்த சாவித்திரியோட சாதுரியம் நமக்கு பயன்படும் தானே. அப்படித்தானே அரவிந்தர் இதில் எழுதி நமக்கு கொடுத்திருக்கிறார். சாகாவரம், ஆனால் சாதுரியம் வேணும். யாரோட சாதுரியம்? சாவித்திரியோட சாதுரியம். இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் சாவித்திரியாக வேண்டும் என்று அரவிந்தர் விரும்புகிறார். அவர் விருப்பம் நிறைவேறுவதற்கு இந்த நிகழ்ச்சி சிலரை மாற்றுமானால் மொத்த பேரையும் மாற்றுவதற்கான காலம் வெகு தூரத்தில் இல்லைங்கிறத மட்டும் நான் நம்புறேன்.
பெண்கள் குலமே போற்றும் என் பேரழகி சாவித்திரியே போற்றின்னு இனிமேல் அவளை சரண் அடைஞ்சா போதும் சார், எங்க வாழ்க்கை மிகவும் சிறக்கும். ரொம்ப நன்றி சார். அடுத்ததா இந்த வார பேராமூர் பத்தி சொல்லுங்க சார்.
பிரம்மச்சாரிக்கும் பாண்டுரங்கனுக்கும் இடையில் நடந்த பேராமூர். இமயமலை அடிவாரத்தில் ஒரு ஊர் இருக்கு, அதுக்கு பேர் ஹரித்வார்னு பேர். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஊர் தான். அங்கே பாண்டுரங்கன் விஷ்ணுவாக அங்கே எல்லோருக்கும் தரிசனம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்குது. அதை நம்ம விவரமாக இப்போ பார்க்குறோம். ஹரித்வாரில் ஒரு சிறந்த பக்தர், அவர் பேர் கல்யாணசாமி. அவர் பல தேசங்களுக்கு யாத்திரை போவார், பல ஊர்களுக்கு போவார். மாச கணக்கில் இருக்கும். போனால் ரிட்டர்ன் ஆகுறது எப்பன்னே தெரியாது. அவங்க வீட்டில் திட்டுவாங்க, எங்கேயாவது போனால் மாச கணக்கு இருந்துட்டு வராரு, குடும்பத்தை பார்க்கறது இல்லை, இப்படியே ஊரை சுற்றி இருந்தால் என்ன ஆகுறதுன்னு வீட்டில் அவருக்கு ஏகப்பட்ட வசை, அது வழக்கம். அப்படி தீர்த்த யாத்திரை போயின்னு இருக்கும்போது ஒரு ஆண் பிரம்மச்சாரி, பிரம்மச்சாரினாலே பெரும்பாலும் ஆண் தான், அவர் கொஞ்சம் அனாதையான ஒரு நபர், அவரோட அறிமுகம் கிடைக்குது. நானும் கூட வரேங்கிறார். சரி, நான் போகிறது யாத்திரை, நீயோ பிரம்மச்சாரி, சரி நல்ல விஷயம் வா போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டே போகிறார். அப்படி போகும்போது பண்டரிபுரங்கிற இடத்துல அவங்க தங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போகுது. இந்த கல்யாண சாமியும் பிரம்மச்சாரியும் அங்கே தங்கிடுறாங்க. தங்கியிருந்த அந்த சமயத்தில் கல்யாண சாமிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகிறது. அது அப்படியே கொஞ்சம் நேராக நேராக ரொம்ப சீரியஸான ஃபீவராக மாறி அவரை ரொம்பவே காப்பாற்ற முடியாத அளவுக்கு சிரமத்தை அனுபவிக்கிறார். அந்த சமயத்தில் இந்த பிரம்மச்சாரி தனக்கு தெரிஞ்ச வைத்திய முறைகளை வச்சு அவரை மெல்ல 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 காப்பாற்றி ஒரு பெரிய அபாயகரமான கட்டத்திலேருந்து மீட்டு கொண்டு வந்துட்டான். இப்போ கல்யாண சாமியை உயிரை மீட்டது யாருன்னா பிரம்மச்சாரி. இப்போ இந்த கல்யாண சாமிக்கு இந்த பிரம்மச்சாரிக்கு நாம் ஏதாவது கைமாறு செய்யணும், நம்ம உயிரை காப்பாற்றின அந்த நபருக்கு நாம் ஏதாவது செய்யணும்னு தோன்றது நியாயம்தானே. அவர் தீர்த்த யாத்திரை போகிற ஒரு பெரிய பக்திமான்னா அவருக்கு நம்மளை விட மனசாட்சி இன்னும் கூட வேலை செய்யணும்ல. அவர் பார்த்தார், ஏதாவது நம்ம அவனுக்கு உதவி செஞ்சாகணும். பிரம்மச்சாரியை கூப்பிட்டார், நீ என்னை இந்த அளவுக்கு காப்பாற்றலாம் நான் உயிரோடு இருந்திருக்க முடியாது, அதுக்கு பரோபகாரமாக நான் என்ன செய்கிறேன்னா எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை நான் உனக்கு கட்டி கொடுக்குறேன். சாமி, நான் பிரம்மச்சாரி, எனக்கு இந்த திருமண வாழ்க்கை இந்த குடும்ப பந்தம் வேணாம், நான் பிரம்மச்சாரியாக இருந்து பாண்டுரங்கனுடைய திருவடியை சேரணும்னு தான் நான் வந்துட்டுருக்கேன். என் வாழ்க்கை லட்சியத்தில் நீங்கள் புதுசாக ஒரு சிஸ்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க, வேண்டாம் சுவாமின்னு சொல்கிறார். இல்லை, நான் என்னுடைய சார்பாக நான் உனக்கு நான் ஒரு நல்லது பண்ணி தான் ஆகணும், என் பொண்ணை தரதா முடிவு பண்ணிட்டேன், பாண்டுரங்கன் சத்தியமான்ட்டார். இப்படி சொன்ன உடனே பிரம்மச்சாரிக்கு பாண்டுரங்கனையே சத்தியம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு இவன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். பிரம்மச்சாரியாக இருந்தவன் அவரை துணைக்கு கூப்பிட்டாச்சு, அவரு மேலே சத்தியம் பண்ணியாச்சு, நம்முடைய பாண்டுரங்கனையே சாட்சியாக கூப்பிட்டுட்ட பிறகு பாண்டுரங்கனே சாட்சின்ன பிறகு நமக்கு என்ன தோணும்? ஆஹா, நம்ம பிரம்மச்சரியம் களையிறதுக்கு நேரம் வந்துருச்சு, பாண்டுரங்கன் நம்மளை மாட்டி விடுறதுக்கு பிளான் போட்டாரு, ஏதோ சூழ்ச்சி நடக்குதுன்னு அவன் மனசில் ஒரு எண்ணம் ஓடுது. சரி, நீங்கள் மட்டும் சொல்கிறீங்களே, உங்கள் வீட்டம்மா உங்கள் பொண்ணுலாம் இந்த விஷயத்தில் ஒத்துக்குவாங்களா? எதை நம்பி நீங்கள் அவர் மேலே சத்தியம் பண்ணுறீங்க அப்படின்னு பிரம்மச்சாரி கேட்டான். அதையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க போகலான்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் அந்த அம்மா காய்ச்சி மூச்சுன்னு செம ரைடு. நீ பாட்டுக்கிட்டு எங்கேயாவது போவ, ஊர் ஊராக சுற்றிட்டு யாராவது ஒரு பிரம்மச்சாரி ஒரு பையனை கொண்டாந்து என் பொண்ணை கொடுத்துட்டு, ஒரு பிரம்மச்சாரி எப்படி நம்ம பொண்ணை சந்தோஷமாக வச்சுருப்பாரு? நீ மாட்டு யாரை கேட்டு வாக்கு கொடுத்த? அவளை கேட்டியா, இல்லை ஒன்றை கேட்டேன் என்ன கேட்டியா? நீ மாட்டு பாண்டுரங்கர் சாட்சின்னு சொல்லி அந்த பையனை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்துக்கிறியே, உன்னை என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஆ ஊன்னு ஒரு ரெய்டு பார்த்தாரு கல்யாணசாமி. இந்த பஞ்சாயத்தை நம்ம ஊரில் இருக்கிற மன்னர்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு நேராக அவர் மன்னர்கிட்ட போனார். மன்னர்கிட்ட போய் நடந்த விஷயங்களை சொன்னார். சரி, இந்த விஷயத்தில் சாட்சின்னு பார்த்தா யாருப்பா?
அப்படின்னு கேட்கும்போது நான் பாண்டுரங்கர் சாட்சியாக தான் சொன்னேன். அப்படியா, ஓ அவருடைய சாட்சியாக பண்ணியிருக்கீங்களா? பாண்டுரங்கன்னா ஒரு சிலையாக இருக்கிறார் இந்த ஊரில், ஒரு கோயிலில், பண்டரிபுரத்தில் கோயிலில் ஒரு சிலையாக இருக்கிறார், அவர் தானே? அவரு தான் சாட்சியா? அவர் சாட்சி சொல்லுவாரா வந்து? அப்படியா அப்படின்னு கொஞ்சம் நக்கலாக கேலியாக பேசும்போது எல்லாமே சிரிக்கிறாங்க. அந்த அரசாங்கத்தில் எல்லாரும் ராஜ்யத்தில் எல்லாருக்கும் ஒரு நக்கல் கேலியாக ஒரு மாதிரி அங்கே பேசுறது ஒரு விதமாக ரொம்ப மதிப்பு குறைவாக பேசுகிறாங்க. அவன் பார்த்தான், நம்ம பிரம்மச்சாரி பாண்டுரங்கன் சாட்சியாக தானே நீங்கள் சொன்னீங்க, அதே பாண்டுரங்கனை நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படி நேராக போகிறான். போயிட்டு பண்டரிபுரத்தில் போயிட்டு அவர்கிட்ட பேசுகிறான். தன்னுடைய பேராமூர் பேரன்புல அவர் மேலே பக்தியில் அவரோட மிங்கலாவி ஏதோ நேராக லைவாக பேசிகிட்டு இருக்கான். எல்லாரும் பார்த்து ஒரு மாதிரி வேடிக்கை பார்க்குறாங்க, என்னடா அவன் மட்டும் தனியாக பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் இவனுக்கு பாண்டுரங்கர் தெரிகிறாரு. பாண்டுரங்கர் இவனுடைய பேச்சுக்கு மதிப்பளித்து கேட்டுட்டு இருக்காரு. சொல்கிறான், உங்களை சாட்சியாக வச்சு அவர் கல்யாணம் பண்ணி தரனார் பொண்ணை, இப்போ அவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இப்போ அந்த ராஜாவும் நம்ப மாட்டேங்கிறாரு, உங்களை சாட்சிக்கு வர சொல்லி கேட்குறாங்க, நீங்கள் கிளம்பி வாங்கன்றான். பாண்டுரங்கர் பார்த்தாரு, ரகுமாயி நம்ம வகதுகளாக மாட்டிக்கிட்டோம், நம்மளை சாட்சியாக சொல்லும்போது நம்மளே கதின்னு இருந்தான் இல்லையா பிரம்மச்சாரி, அவன் வம்பளை மாட்டிக்கிட்டான், வா நம்ம போயிட்டு வருவோம்னு ரகுமாயை கூப்பிட்றாரு. ரகுமாயி சரி நான் வரேன், அப்போ கிளம்புங்க போகலான்னும் போது பாண்டுரங்கர் சொல்கிறாரு பிரம்மச்சாரி கிட்ட, நீ முன்னாடி போ, என் பாத சத்தம் கேட்கும், ரகுமாயோட கொலுசு சத்தமும் கேட்கும், நாங்கள் பின்னாடி வரதா அர்த்தம், நீ திரும்பி பார்க்காம போகணும், ஹரித்துவார் வரைக்கும் நீ திரும்பி பார்க்காம போகணும், நீ திரும்பி பார்த்துட்டுனா நாங்கள் அங்கேயே நின்றுடுவோம், அதுக்கப்புறம் நகர மாட்டோம் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டு பாண்டுரங்கனை கூட்டம் கிளம்புறான். யார்? பிரம்மச்சாரி. நேராக ராஜாவை நெருங்க நேரத்தில் அவனுக்கு ஒரு குஷி, கல்யாணம் ஆக போதில்ல, அந்த குஷியில் எதுக்கும் வர பார்க்கலான்னு அப்படி திரும்பி பார்த்துட்டான். திரும்பி பார்த்தோன்னே பாண்டுரங்கர் அப்படின்னு நின்றுட்டார். பாண்டுரங்கர் ரகமே அப்படியே நின்னவங்க நின்னவங்க தான். ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, இவ்வளோ தூரம் நான் திரும்பி பார்க்காம வந்தேனே, இப்போ நான் என்ன பண்ணுறது? நேராக போய் ராஜா கிட்ட சொல்லி இந்த மாதிரி கூட்டினே வந்தேன், நான் திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல அவர் நின்றுட்டார், நீங்கள் தயவு செஞ்சு வாங்கன்னு ராஜாவை கூப்பிட்டான். ராஜா அவருடைய கல்யாண சாமியை கூட்டுக்குன்னு இன்னும் மந்திரி மாதிரிலாம் கூட்டுக்குன்னு பாண்டுரங்கரை பார்க்க வராங்க. வந்து அவரை பார்த்து தரிசனம் பண்ணுறாங்க. பாண்டுரங்கர் சாட்சாத் ரகுமாயோட காட்சி கொடுக்குறார். இப்போ இங்கே பிரம்மச்சாரி சொல்கிறதெல்லாம் உண்மைதான், அவன் என்னுடைய திருவடி சேருவதிலேயே குறியாக இருந்தவன், கல்யாண சாமி தான் சாட்சியாக என்னை முன்னிறுத்தி பொண்ணு தரேன்னு ஒப்பந்தம் போட்டார், அது உண்மைதான்னு ராஜா கிட்ட சொல்லும்போது தெய்வமே வந்து பேசுறது, இந்த பாக்கியம் எனக்கு யாரால் கிடைச்சதுன்னு அந்த பிரம்மச்சாரி காலில் ராஜா விழுறாரு, மந்திரிங்க விழுறாங்க, ஹரித்துவாரில் ஜனங்கள்லாம் வந்து அவன் காலில் விழுது, உன்னால தான்ப்பா பாண்டுரங்க தரிசனம் கிடைச்சதுன்னு. இந்த விஷயம் முடிஞ்ச உடனே அவங்களுடைய அந்த அம்மாவையும் பொண்ணையும் கூப்பிட்டு, பாண்டுரங்கன் முன்னாடி சாட்சியாக உங்கள் வீட்டுக்காரர் ஒத்துக்கிட்டதுனால நியாயப்படி நீ அவன் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி அந்த பொண்ணை பிரம்மச்சாரிக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்போ கல்யாணம் பண்ணி வச்ச உடனே நம்ம பிரம்மச்சாரி வந்து கல்யாண சாமியோட மருமகன் ஆயிட்டார், குடும்பஸ்தன் ஆயிட்டார். அவன் சொன்னான் பாண்டுரங்கன்கிட்ட, நான் பாட்டுட்டு உன் திருவடி வந்துடலான்னு தவங்கடந்து வந்தேன், என்னை இப்படி குடும்பஸ்தனாக்கி மாட்டி விட்டியே. ரொம்ப ஜோவியெல்லாம் அவர்கிட்ட கிண்டலாக பேசுகிறான். அதுக்கு பிறகு அந்த இடத்துல பாண்டுரங்கன் கோயில் கொண்டதுனால ஹரித்துவார் மன்னன் அந்த பாண்டுரங்கனுடைய தலத்தை இன்னும் மிக பிரம்மாண்டமாக கட்டினான். கட்டின அந்த பாண்டுரங்கன் கிருஷ்ணராக பெருமாளாக மாறி அவர் அந்த உலக ரட்சகராக அவர் தீர்க்க தரிசனம் கொடுத்துக்கிட்டு எல்லா மக்களுக்கும் அவர் சாட்சியாக நின்று இந்த பிரம்மச்சாரிக்காக நான் சாட்சி சொல்ல வந்தவன்னு அவர் அங்கே நிற்கிறார். அவர் இடத்துல இருந்து தான் கங்கை உருவாகுது. அந்த கங்கை சிவன் மேலே விழுந்ததுன்னா சிவன் தலை நசுங்கிடும் சொல்லி இந்த கண்ணன், இந்த பாண்டுரங்கன் தான் தன் பாதத்தின் மீது விழ வைத்து அந்த தண்ணி கங்கையினுடைய வேகத்தை குறைத்து அதற்கு பிறகு நீ காசியிலே போய் சிவன் தலையிலே ஆசி பெறு அப்படின்னு வழி அனுப்பிச்சதுனால தான் கங்கை காசி வழியாக சிவனுடைய ஆசீர்வாதம் பெற்று ஒரியாவிலே இருக்கக்கூடிய ஜெகநாதருடைய திருத்தலத்தின் வழியிலே கடலிலே கலக்குது. இன்றும் அந்த கங்கையினுடைய தொடுதல் பாண்டுரங்கன் பாதத்தை தொட்டுத்தான் சிவனை நோக்கி சென்று கடலிலே கலக்கிற காட்சியை நாம் பார்க்குறோம். பேராமூர் என்கிற பேரன்பு இருந்தால், யுடானி மைசுடு என்கிற இறைநிறை காதல் இருந்தால், பாண்டுரங்கன் மட்டும் இல்லை, நம்முடைய அரவிந்தர் Annai மட்டும் இல்லை, சாவித்ரி தேவியை கூட நாம் நமக்கு சாட்சியாக வரவழைக்க முடியும். நம்முடைய வாழ்வின் பல இடங்களிலே அவரை கண்குளிர கண்டு அவர் பேராசியை நாம் பெற முடியும். இந்த பேராமுறை நாம் சொல்லி வருவது தொடர்ந்து எதற்காக என்றால், நாமும் அந்த பேராமூர் பேரன்புக்கு உரியவர்களாக மாறி இதே சாட்சியாக நாமளும் மாற வேண்டும். பிரம்மச்சாரிக்கு பாண்டுரங்கன் சாட்சியாக இருந்தது போல நமக்கும் சாட்சி சொல்ல பாண்டுரங்கன் வரமாட்டானா என்ன?
உண்மையிலே இந்த வாரம் பேரம்பூர் ரொம்ப அற்புதமா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா நம்ம Annai ஒரு மகா சக்தி ஆனால் அப்படின்ற வார்த்தையோட நிறுத்திட்டீங்க. அதுக்கு ஒரு விரிவாக்கம் கொடுங்க சார்.
அன்னைதான் இந்த உலகத்தை படைத்தார், அன்னைதான் இங்கு எல்லாமுமாக இருக்கிறார், அன்னைதான் மகாசக்தி, அன்னைதான் savitri devi, அன்னைதான் அகிலம், அன்னைதான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கிறார் என்று அரவிந்தரை தவிர இன்னொருவர் அறியாமல் இன்று வரை இருக்கிறது. அன்னையை பற்றி யார் முழுசாக தெரிந்தவர்னா அரவிந்தர் மட்டும்தான். இந்த பிரபஞ்சமே அன்னைக்கு தலை வணங்குது, அது நமக்கு தெரியாது. அன்னைக்கு வேலை செய்யறேன்னு வருது பிரபஞ்சமே.
அன்னைக்கு வேலை செய்யணும்னு வந்து கெஞ்சுது. இதை Annai சொல்ல முடியுமான்னா அவங்க சொல்ல முடியல. இருக்கிற ரியல் அது. Annai யார் என்று இதுவரை இன்னும் உலகம் அறியலை. அரவிந்தர் அறிந்தார், சொன்னார், ஏற்றார்கள். ஆனால் இன்னும் முழு உண்மைக்கு வாழ்க்கை பத்தவில்லை. நாம் வணங்குற கடவுள் கூட அன்னையை தரிசிக்கிறதுக்கு காத்துட்டுருக்குங்கிறது சூட்சம கண்ணுந்தால் தான் புரியும். நம்ம குலதெய்வம் குலதெய்வம்னு எங்கெங்கே போவோம், மொத்த கோயிலும் சுற்றுவோம். ஆனால் Annai சட்டத்தை நாம் ஏற்காம Annai அன்பர்னு சொல்கிறது பிரயோஜனம் இல்லை. உலகத்தில் எந்த தெய்வத்தை வணங்குறதும் பிரயோஜனம் இல்லை. இந்த லோகத்தில் நல்லவர்கள் சேமமாக இருக்கணும்னா Annai சட்டத்தை மதித்து நடக்கணும். நான் இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்கிறேன் Annai சட்டத்தை மதிப்பதால். நான் இன்னும் பேரானந்தமாக பகவான் அரவிந்தர் சொல்லக்கூடிய அதிமன ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும் என்று சொல்கிறாரே, அதையும் நான் அனுபவிக்க முடியும் அன்னையின் சட்டத்தை பின்பற்றி நடந்தால். அது தெளிவாக இருக்க. Annai சொல்லுகிற சட்டங்களை நாம் அப்படியே ஏற்று வாழ்க்கையில் நாம் நடந்து கொண்டால் இந்த உலகம் நமக்கு வசப்படும். Annai சொல்கிற அற்புதங்கள் அன்றாடம் நடக்கும். வாழ்க்கை எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கவலைப்படாமல் Annai என்ன சொல்லிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அதை எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் மேலே வந்துடலாம். ஆனால் இன்னும் நிறைய பேருக்கு எனக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்கிறாங்களே தவிர Annai சொன்னதை நம்ம எடுத்துக்கணும், அதை ஃபாலோ பண்ணணும்னு புரிய மாட்டேங்குது. Annai சொன்னதை தொடாமல் இந்த வாழ்வு செய்கிற வம்பிலிருந்து வெளியே வர முடியாது. அதை கிளியராக புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் குறி சொல்லுவீங்களான்னு கேட்குறாங்க. குறி சொல்வேன். அது குறி சொல்கிறதுங்கிறது நம்ம குறைய சொல்கிறது. அது அப்படியே மாறி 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 என்ன ஆயிடுச்சு, குறி சொல்கிறதுன்னு ஆயிடுச்சு. என்னை குறி சொல்லு குறி சொல்லுங்கிறாங்க. சொல்கிறேன், வந்து உட்காருங்க, உங்ககிட்ட இருக்கிற குறையெல்லாம் சொல்கிறேன், அதுக்கு பேர் தான் குறி சொல்கிறது. உங்கள் குறைய சொல்கிறதுக்கு நான் யார்? அது முக்கியம் இல்லை. யாராக இருந்தா என்ன, அந்த குறையை நிவர்த்தி செய்கிறதுக்கு ஈஸியான வழி சொல்லித்தரணும் இல்லை, அதை நாம் சொல்லித்தரோம். அன்னையினுடைய இந்த வாழ்வியல் முறைகளை நாம் கற்றுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணும்பொழுது எப்பேற்பட்ட கஷ்டத்துலேருந்து விடுபட முடியுதே. நீங்கள் குறி சொல்லுங்க குறி சொல்லுங்கன்னு ஊர் ஊராக சுத்தத்தை விட்டுட்டு நம்ம குறைய மதத்தை சொல்லிட்டு இந்த குறையை மாற்றிக்கிட்டேன்னு நீங்கள் மனமாற்றம் அடைஞ்சிட்டிங்கன்னா நல்லாயிடுவோமே, நல்ல பலனை பார்க்கலாமே. இப்போ உலகத்தில் எவ்வளோ வியாதி வருது, கஷ்டம் வருது, ஒன்றும் இல்லை. சாவித்திரி கோயிலுக்கு வாங்க, இந்த கையில் சுப்ராமெண்டல் ஃபோர்ஸை உள்ளே கொண்டு வந்து இந்த கை வழியாக உங்கள் உடம்புல ஒரு இடத்துல ஒரு புள்ளியை தொடும்போது அந்த எனர்ஜியும் ஃபோர்ஸும் உள்ளே இறங்கி எந்த நோய் உடலை பாதிச்சுக்கிட்டு இருக்கோ அதை க்யூர் பண்ணுற அற்புதத்தையும் பார்க்கலாமே.
சுப்ராமெண்டல் ஃபோர்ஸ் ரெடியாக இருக்கே நம்மளை க்யூர் பண்ணுறதுக்கு. ஆனால் அதை தொட்டு குணமாக்கும் அந்த ஆற்றலை யார் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் விரல் தொடும் பொழுது அந்த எனர்ஜி அந்த உடலில் இருக்கிற நோயை குணப்படுத்தும். எந்த நோயாக இருந்தாலும், அது கேன்சராக இருந்தாலும், சுகராக இருந்தாலும், கிட்னி ஃபெயிலியராக இருந்தாலும், ஹார்ட் அட்டாக்காக இருந்தாலும், ஆஸ்துமாவாக இருந்தாலும், உடலில் நோயின்னு இருந்ததுன்னா அந்த உடம்புக்குள்ளே ஓடுகிற அந்த அதிமன சக்தியினுடைய அந்த ஓட்டத்தில் எந்த புள்ளியை தொட்டால் அந்த சுப்ராமெண்டல் ஃபோர்ஸ் வேலை செய்யுமோ அது வேலை செய்வதன் மூலமாக அந்த நோயை காப்பாற்றிக்கிறதுக்கு வழி இருக்கே. நாம் அன்னையை தேடி வரணும், Annai சொல்கிற முறையை ஏற்றுக்கணும், வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கறதுக்கான காலத்தை ரொம்பவே விரயம் பண்ணாமல் சீக்கிரமாக அன்னையை கெட்டியாக பிடிச்சிக்க பார்க்கணும். Annai என்பவர் யார் என்று அவரே சொல்வதற்கு தயங்குவதற்கு காரணம் என்னுடைய எல்லா சக்திக்கும் அரவிந்த பிரபுதான் காரணம். அவரின்றி நான் இல்லை, அவருடைய சக்திக்கு முன் நான் அடக்கமானவள்னு அன்னையே சொல்லிட்டாங்க. அன்னைக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னா அது அரவிந்தர் தான். அதனால் அரவிந்தர் பிரபுவுக்கு ரொம்ப மதிப்பளித்து Annai தன் சக்தியை கட்டுண்டு வச்சிருக்கிறதுனால நாம் அரவிந்த பிரபுவினுடைய மகாசக்தியான அன்னையின் பேருகளை நாம் முழுசாக பெறணும்னா அது சாவித்ரி ஞானத்துக்குள்ளே, சாவித்ரி புத்தகத்துக்குள்ளே, பெரும்பெரு கண்டிகையில் இருக்கிற சாவித்திரிக்குள்ளே தான் இருக்குது. அவளை சுற்றி வந்தால் இந்த இரண்டு மகான்களுடைய மொத்த சக்தி நமக்கு வந்து சேரும். அதனால் சாவித்ரி இருக்கிறவரை இந்த லோகம் அதிமன ஒளியால் நிரம்பி புதிய சகாப்த மனிதர்கள் இந்த உலகத்தில் உருவாகிற அந்த அற்புத நாளை நாம் எல்லாரும் சீக்கிரம் பார்க்க போகிறோம்.
இந்த முப்பெரும் சக்தியும் இன்னைக்கு நமக்கு கிடைக்க நம்மெல்லாம் என்ன தவம் செஞ்சோன்னே தெரியல, என்ன புண்ணியம் பண்ணணும்னு தெரியல. ரொம்ப அற்புதமான ஒரு எங்களுக்கு பதிலை கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்க சார். இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் ஒரு சாதகர் ரொம்ப நாளாக தங்கியிருந்தார். அவர் வந்து நம்ம இந்தியாவில் ஒரு பெரிய நகரத்தில் அவருக்கு ஒரு கடை இருந்தது. அந்த கடை நல்ல வியாபாரமாகி ஒரு பெரிய பேர் சொல்லும் அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பஜாரில் அது நல்ல ஃபேமஸான கடையாக இருந்தது. ஒரு பெரிய மத கலவரம் வந்து அந்த மாநகரம் முழுக்க பற்றி எரியுது. எங்கு பார்த்தாலும் கல் எரி, எங்கு பார்த்தாலும் வெடிகுண்டு, துப்பாக்கி சூடு, கண்ணீர் புகை வீச்சுன்னு ஒரு ரணக்களம் நடக்குது. அந்த மாநகரமே பற்றி எரியிற அளவுக்கு ஒரு பெரிய கலவரம் நடந்து அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுன்னு தெரியலன்னா ஒரு கடையும் தப்பிக்க முடியாத அளவுக்கு தீ வச்சு கலவரக்காரர்கள் வந்து அட்டூழியம் பண்ணுறாங்க. இந்த கோர தாண்டவத்தில் ஒரு கடையும் தப்பாதுங்கிற நேரத்தில் நம்ம சாதகர் அவர் யோசிக்கிறாங்க, அவங்க ஃபேமிலியில் நம்ம கடையெல்லாம் கண்டிப்பாக துவம்சமாயிருக்கும், ஒரு கடையும் தப்பிருக்க வாய்ப்பில்லை. அன்னையே நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னு மதுரை பார்த்து ஒரு குரல். அவர் ஒரு கட்டத்தில் ஏழு எட்டு நாள் நடந்த அந்த மத கலவரம் அடங்கி இவங்க நம்ம கடை இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு போகிறாங்க. அங்கே போனால் இவர் கடைக்கு பக்கத்தில் இருக்கிற கடை அவுட்டு, அந்த பக்கம் இருந்த கடை அவுட்டு, இந்த ஒரு கடை மட்டும் ஒரு சேதம் இல்லாமல் எல்லா பொருளும் பத்திரமா இருக்குது. என்னடான்னு பார்த்தா கடையில் மேலே மதர் சிம்பிள், பகவான் சிம்பிள், இந்த இரண்டு சிம்பிள் உள்ள இந்த கடைக்கு எந்த ஆபத்தும் வரலன்னா அந்த கடையுடைய ஓனரான ஆசிரமத்தில் சாதகராக தங்கியிருந்த அந்த ஃபேமிலியை பார்த்தபோது அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு அதிர்ச்சியாக இருந்திருக்கும். அரவிந்த பிரபு அன்னையுடைய சிம்பிள் ஒரு கடையை பாதுகாக்கும்னா, நாம் மோதிரமாக போட்டிருக்கோம், நம்ம வீட்டு வாசப்படியில் ஒட்டியிருக்கிறோம், வண்டியில் ஒட்டியிருக்கிறோம், நம்ம வாழ்க்கையில் எங்கே பார்த்தாலும் சிம்பிளாக இருக்குது. நமக்கு ஒரு ஆபத்துன்னா விட்டுருவாங்களா? அப்பேற்பட்ட மதக்கலவரத்தில் அந்த பெருநகரத்தில் இந்த ஒரு கடை மட்டும் காப்பாற்றப்பட்டிருக்குன்னா இது என்ன அதிசயம்? அது இது எப்படி சாத்தியம்? சாத்தியம். அன்னையுடைய சிம்பலும் பகவானும் சிம்பலும் எங்கெல்லாம் பதிக்கப்படுகிறதோ அவையெல்லாம் அன்னையின் கட்டுப்பாட்டிலே பாதுகாக்கப்படும் என்பதற்குத்தான் இந்த ஆசிரம சம்பவத்தை உங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறேன்.
எங்க போனாலும் எங்க வந்தாலும் அன்னையை வந்து முன்னிறுத்தி வச்சுட்டு தைரியமா போயிட்டு தைரியமா வரும். எங்க வீடு மட்டும் இல்லை சார், எங்க அம்மா வீடு, என்னுடைய கணவர் வீடு, எல்லா இடத்துலையுமே நான் வந்து இதை கொண்டு போய் கொடுக்குறேன். ஏன்னா இந்த சிம்பிளுக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்குமான்னு அது நான் யதார்த்தமா கொடுத்தது இப்ப நீங்க சொல்லும் போதுதான் தெரியுது இதுக்கு இன்னும் எவ்வளவு சக்தி இருக்குதுன்னு. அதனால நாங்க கண்டிப்பா இந்த சிம்பிளையும் விட மாட்டோம், எங்க அன்னையும் விட மாட்டோம் சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.